பாட்டி பாட்டி, உங்க புள்ள பூத்தொட்டி எல்லாம் கொண்டு வராரு.
பூத்தொட்டியா? என்னடா அதெல்லாம்?
பூத்தொட்டி நம்ம வீட்டுக்கு தான்.
ஒரு வேலை செய், இதெல்லாம் கொண்டு போய் உள்ள வை, நம்ம வெளியில போயிடலாம். கோழி கூடு மாதிரி ஒரு வீடு, அதுக்கு பூத்தொட்டி கொண்டு தான் குறைச்ச.
இதெல்லாம் இங்க வைக்க போறேன்னு பாத்தியா? மாடியில.
மாடியிலையா? மாடியில வச்சா ஆளா தண்ணி ஊத்துறது?
அதுக்குதான் நான் இருக்கேனே.
உனக்கே நான் தண்ணி ஊத்த வேண்டியதா இருக்கு, நீ செடிக்கு தண்ணி ஊத்துறியா?
நீ பாசத்தோட ஊத்துற, நானும் அதே மாதிரி ஊத்துறான்னு தான்.
எப்படியாவது போ, என்ன தண்ணி ஊத்த சொல்லாத.
இனிமே உன்னை மாடிக்கு அனுப்பனா? டேய், பசங்கெல்லாம் செட்டப் பண்ணி தொட்டியெல்லாம் மாடி கொண்டு போ.
சரி.
தலைக்கு 10 பைசா.
சரி.
Come on come on.
அண்ணா எங்க வைக்கிறது?
தலையில வை. ஒரு அறிவு கட்டற, சைட்ல வைடா. போ. 10 பைசானதை பத்தியா பசங்க என்ன வேலை செய்யறானுங்க. உடச்சிங்க மண்டையை உடச்சிடும், ஜாக்கிரதை. சீக்கிரம் செட்டப் பண்ணா. Come on March. நேரா மிலிட்டரிக்கு அனுப்ப வேண்டியதான்.
நான் போய் தண்ணி கொண்டு வந்துடுறேன்.
பாப்போ. இந்தா. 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 Good bye. கொஞ்ச நாளைக்கு யாரும் மேல வராதீங்க.
அண்ணாத்த, ஒத்து ஒத்து தண்ணி ஊத்தணும்.
ஏண்டா அறிவு கட்ட முண்டம், நீ தண்ணி ஊத்துறதுக்கு நான் செடி கொண்டு வச்சிருக்கேன். போடா. எப்ப ஊத்தணும் எங்க ஊத்தணும் எனக்கு தெரியும்டா.
யோ, அறிவு இருக்காயா உனக்கு? கண்ணு தெரியல? ஆவரதியம் தண்ணி ஊத்துறிய, மூஞ்ச பாரு மூஞ்ச.
மன்னிச்சுக்கோங்க.
இந்த பங்களாவுக்கு பூந்தொட்டி ஒண்ணுதான் கேடு. ஆளை பாரு ஆளை.
வண்டி வரும் வரும்னா எப்ப வரும்?
வரும் சார், இப்போ வந்துரும் சார். உள்ள உட்காருங்க சார், இப்போ வந்துரும் சார்.
வருண்டா வரும். மனோன்மணி, இன்னைக்கு சரியான மால் தான், உனக்கு கொள்ளு வச்சிடறேன்.
சே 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 சே, வர வர நம்ம ஆள்கிட்ட பெஜாரா போச்சு.
என்னடா
என்னைக்குமே டயத்துக்கு வந்துருவாரு, இன்னைக்கு ஆளே காணோம். பார்ட்டி எவ்வளவு நேரம் தான் மடக்கி வைக்கிறது?
அதானே. டேய் அங்க பாருடா.
டாக்ஸிக்காக எதிர்பார்த்தீங்கன்னா திரும்ப பாடி உள்ள போயிரும். அப்புறம் பெரிய டாக்டர் வந்து கையெழுத்து போட்டா தான் உங்களுக்கு பாடி கிடைக்கும். நைட்டு 7-8 மணி ஆயிரும். டான்னு சொல்லுங்க, டான்னு வண்டியில ஏத்திடலாம்.
சார் சார் வேணாம் சார், டாக்ஸி இப்போ வந்துரும் சார்.
என்னப்பா டாக்ஸி வருது வருதுங்கிற வண்டியை காணுங்க.
மாணிக்கம், டாக்ஸியா வெயிட் பண்றது பிரயோஜனம் இல்ல, எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. பேசாம பாடியை குதிரை வண்டியில கொண்டு போயிடலாம்.
சார் வேணாம் சார், இதுல போனா பாடி ஆடும், செத்தவர் ஆத்மா சாந்தி அடையாது.
செத்தவர் என்ன தண்ணியா போட்டுருக்காரு? நீ துணி துணின்னு இங்க கவனி.
எதுக்கு
டபுள் பிளேட் ஸ்பிரிங் பிளேட் கொடுத்து அடிச்சிருக்கிறேன். பாடி ஆடவே ஆடாது. அப்படி ஏதானா பாடி ஆடி ஸ்கிராச் ஆச்சு துட்டே தராத. வேணா நீ ட்ரையல் பாக்குறியா? வண்டியில செத்த மாதிரி படுத்துக்க ஒரு ரவுண்ட் வர்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வண்டி உள்ள கொண்டா.
ஐயோ,
உங்க மீசி என்ன பெரிய பிஸ்தாவா? அம்மியில வச்சு அரைச்சிருவாமா. போடா.
யோ பாத்துக்கிறேன்.
போடா, பாத்துக்கிறானா? மீச வந்தாலும் வந்துருவான்டா. டேய்
என்னண்ணா இவ்வளவு நேரம் ஒரு பார்ட்டி மடக்கி வச்சிருந்தேன், உன்னை காணும். மதுரை வீரன் தள்ளி போயிட்டான்.
மதுரை வீரன் தள்ளின்னு போட்டானா? இவருக்கு எவ்வளவு தைரியம் வந்துருச்சா?
காலை பிடிங்க, காலை பிடிங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்க.
அண்ணாத்த அண்ணாத்த, மீச வர்றான்.
மீசையா?
ஆமா.
என்னடா அது, வண்டியில சரக்கு ஏத்துற நேரத்துல வந்து தொலைச்சிட்டான்.
இன்னைக்கு இந்த வழியா போனோம்னா நிச்சயமா தகராறு தான் நடக்கும்.
சரி சரி, வண்டி அப்படியே சைடுல திருப்பு, சைடுல திருப்பு, திருப்புடா திருப்பு.
ஏய், சைட்ல ஒதுங்குற, இருடா பேசிக்கிறேன். ஏய், வேற ஏதாவது கேஸ் இருக்கடா?
ஒரு கேஸ் இருக்குது, 4 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க.
சரி இந்தா சாப்பிட்டுரு, வரேன்.
சரி.
கல்யாணி, இருமல் ஜாஸ்தியா இருக்கு, அந்த மாத்திரை கொண்டாமா.
மாத்திரையா? இதை வாங்கிட்டு வரேன்.
ஏன் நேத்து வாங்கி வைக்கலையா?
டானிக்கெல்லாம் வாங்கினேன், மாத்திரை வாங்க மறந்துட்டேன். இதை வந்துடுறேன். தம்பி, மருந்து கடைக்கு போய் இந்த மருந்து வாங்கிட்டு வரியா?
நான் போக மாட்டேன்.
நான் உனக்கு காசு தரேன்டா, போயிட்டு வாடா.
வேணாம், முதலாளி வந்து அடிப்பாரு.
அர்ஜென்ட்டா வேணும்டா, நான் வேணா உங்க முதலாளிட்ட சொல்லிக்கிறேன்.
வேணாம், கடையை விட்டு கீழே இறங்குனா தோலை உரிச்சிடுவாரு.
டேய், அவசரம்னு சொல்றாங்கல்ல, கொஞ்சம் போயிட்டு வாயேன்.
உங்களுக்கு இஷ்டம் இருந்தனா நீங்க போங்க.
பாவம் பையன் முதலாளிக்கு பயப்படுறான் போல் இருக்கு. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நானே போயிட்டு வரேன்.
வேண்டாங்க.
ஏங்க, அக்கம் பக்கத்துல இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணலன்னா எப்படி? நீங்க வித்தியாசமா நினைக்கலாம், கொண்டாங்க. இல்ல, மருந்தெல்லாம் சரியா இருக்க பாத்துக்கோங்க. இன்னைக்கு ஏதோ நம்ம டைம் நல்லா இருக்கு. நீ போயிருந்த நமக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிருக்காது. தேங்க்யூடா பிரதர்.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய். அட என்ன தம்பி நடந்து வந்தீங்களா? வண்டி எங்க காணோம்?
இங்க நிக்க வச்சா பசங்களது ஒரே தகராறு, அதனாலதான் பக்கத்துல நிக்க வச்சிருக்கேன். ஆமா, என்ன இது பக்தி பாடல் சைடு பிசினஸா?
ஒன்னும் இல்ல, அந்த மாடியில இருக்கிறார பெரியவர், அவருக்கு பக்தி பாட்டு பக்தி புத்தகம்னா ரொம்ப பிடிக்குமா. அந்த பொண்ணு வாங்கின்னு வர சொல்லிச்சு. டவுனுக்கு போனா அப்படியே வாங்கின்னு வந்தா. அத்த
பெரியவருக்கு பக்தி பாடல்னா பிடிக்குமா? டேய் பாஸ்கரா.
என்ன?
ஆமா, நம்ம பசங்க இருக்கான்ல,
பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு, சும்மா தான் இருக்காங்க.
Very good. 25 பைசா தலைக்கு கொடுத்துடலாம். அம்மா கோயிலுக்கு போனது மாடியில கச்சேரி.
இல்லை தகர டப்பா கோவம் வருதா? சரி மன்னிச்சுங்க சார். தகர டப்பா சார், எப்படி சௌகரியம்? வாசிக்கலாமா? ரெடி. 1 2 3 4. டே பானை ஜாயின் பண்றேன். டே மோர்சிங்கு வாயில வாசி. சீப்பு சுருசுக்கு சுருசுக்கு. எல்லாம் வாசிங்க. தாளவாஜ கச்சேரி. சபாஷ், சும்மா சொல்ல விடாதப்பா. ஐயோ
அம்பிகையே உன்னை நம்பி வந்தேன், அம்பிகையே உன்னை நம்பி வந்தேன், உந்தன் ஆலய வாசலிலே தவம் கிடந்தேன், தவம் கிடந்தேன். மாக மாக சசதாம தாம ககனீத நீத மம கமதனித மாக மாக சசதாம தாம ககனீத நீத மம கமதனித தனி தனி சக சக மக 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 சனி தனி தனி தம தம கம க ச சக ச சாத மக தாம தம்ம நீ சுகம்ம சம்மதம்ம. உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருத்தி. உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருத்தி. உள்ளத்தால் ரசித்தேன், எந்தன் பார்வையிலே நிறுத்தி, பார்வையிலே நிறுத்தி. உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருத்தி. அகையே உன்னை நம்பி வந்தேன், உந்தன் ஆலய வாசலிலே தவம் கிடந்தேன், தவம் கிடந்தேன். சாகம சகம கமத கம த மதன மதன தனி தனி சக தனி சக ச ஞாம சக தனி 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 சக தனி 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 மத மக மக மத மதன தனி தனி ச. மோகன புன்னகை மலர்ந்திடும் போது மல்லிகை தோரணம் மனதை தொடாது. மோகன புன்னகை மலர்ந்திடும் போது மல்லிகை தோரணம் மனதை தொடாது. மோகத்தின் வசமாகி மயக்கம் தராது. மாமா வனிதா மான் வனிதா மாமா மாமா வனிதா மான் வனிதா கம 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 வனிதா மான் வனிதா. சம்மதமா சாகசமா சம்மதமா சம்மதமா, நான் உந்தன் கூட வர சம்மதமா சம்மதமா, நான் உந்தன் கூட வர சம்மதமா, சரிசமமாக நிழல் போலே நான் கூட வர சம்மதமா, எப்படி நான் உந்தன் கூட வர சம்மதமா. அம்பிகையே உன்னை நம்பி வந்தேன், உந்தன் ஆலய வாசலிலே தவம் கிடந்தேன் தவம் கிடந்தேன். தானே ஒருத்தனை வாசிங்கடா. முருகேசன் முருகேசன் சபாஷ். அப்புறம் பிரம்மாண்டா. தகரம் தகரம் சும்மா சொல்லக்கூடாது. ஐயா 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 ஐயோ. அப்புறம் கத்தி சாணம் வச்ச மாதிரி தானே இருக்கு. ஐயா ஐயா. ஓஹோ ஓஹோ. ஆசையின் பாதையில் நீ வந்த கோலம், ஆனந்த போதையில் மிதந்தது ராகம் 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 ராகம். ஆசையின் பாதையில் நீ வந்த கோலம், ஆனந்த போதையில் மிதந்தது ராகம். ஆரம்பமாகட்டும் பேரின்ப கீதம் பேரின்ப கீதம். ஒரு நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா. நாதமா கீதமா நாதமா கீதமா, உன்னை நான் பாட இன்றொரு நாள் போதுமா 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 போதுமா.
அட பாவிகளா,
எங்கிருந்து வர? ஒன்னும் இல்லம்மா, இந்த சினிமா படம் எல்லாம் ரிலீஸ் பண்றாங்களா, அந்த ஆபீஸ் வச்சுக்கிறோம் நமக்கு வாடிக்காரு, அவர் கையில போய் சினிமாவுக்கு பாஸ் வாங்கி வரேன். நியாயமா நீ வீட்லயே அடைஞ்சுக்கணுங்கிறியா? வா சினிமாவுக்கு போலாம்.
நான் வரல.
நியாயமா துட்டு கொடுத்தா பாக்க போறோம், அதான் ஓசில கிடைக்குதான்னு சொன்னா. இது பாருமா, இது பால்கடியில குந்தின பாக்குற பாசு.
நான் அதுக்கு சொல்லல.
ஆசையா கூப்பிடுறா, போயிட்டு தான் வாயம்மா. நான் அனுப்பி வைக்கிறேன், நீ போமா.
கமலா தேட்டர் தான் போனோம். நான் ஊட்டாண்ட வந்துட்டு வரேன். பத்தா
கமலா தியேட்டர். டேய் சிஷ்யா,
அண்ணாத்த ஒரு நிமிஷம்
இங்க வாடா. டேய், நான் ஸ்டாண்டு கிட்ட இருக்கேன். நீ நேரா கமலா தியேட்டருக்கு போய் மேட்னி ஷோக்கு ஒரு பால்கனி டிக்கெட் வாங்கிட்டு வா.
சரி அண்ணாத்த.
இரு வந்துடாதா. என்ன
டேய் மாரி, எனக்கு ஒரு உதவி பண்றியா? துட்டு தரேன்டா.
வாத்தியார் முக்கியமான இடத்துக்கு போக சொல்லுகிறாரு, முதல் அத்தை முடிச்சுன்னு வந்துடுறேன்.
அதே இடத்துக்கு தான்டா நானும் போக சொல்றேன்.
அதே இடத்துக்கா? ஆமா, வாத்தியார் சினிமா போறது உனக்கு எப்படி தெரியும்?
உங்க வாத்தியார ஃபாலோ பண்றதாண்டா நம்ம டியூட்டியே. இந்த பாரு, உங்க வாத்தியாருக்கு எங்க டிக்கெட் வாங்குறியோ அதுக்கு பக்கத்துலயே நமக்கு ஒரு டிக்கெட் வாங்கிடு.
உனக்கு நான் தான் டிக்கெட் வாங்கி கொடுத்தேன்னு வாத்தியாருக்கு தெரிஞ்சதுன்னா என் சீட்டை கீச்சிருவாரு.
டேய், அதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்டா. 5 ரூபாய் தரேன், என்ன சொல்றேன்?
5 ரூபான்ற மனசு கேட்கல. சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். வெட்டு வெட்டு.
இந்தா டிக்கெட் வாங்கிக்க, 5 ரூபாய் எடுத்துக்க, மீதியை கொண்டாந்து கொடுத்துரு.
பிச்சைக்காரத்தனமா மீதி துட்டு கேட்கறியா? பஸ் எல்லாம் வச்சுறேன் போ.
சரி தோல, மீசக்காரரே, உன்னை நம்பி 10 ரூபாய் செலவு பண்ணிக்கிறேன், கை விட்டுறாதையா.